Hello friends, welcome to my channel. Last வீடியோவில் தாது புஷ்டி லேகியம் அப்படின்னு ஒரு வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அதை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்த லேகியம் வந்து எல்லோரும் சாப்பிடக்கூடியதுங்க. எக்ஸெப்ட் ப்ரெக்னென்ட் லேடிஸ், அவங்க சாப்பிட வேணாம். அதை தவிர்த்து மற்ற எல்லாருமே சாப்பிடலாம். ஒரு 10 வயதுக்கு மேலே உள்ள குழந்தைங்களாக இருந்தால் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கொடுத்துட்டு பாலை கொடுத்துருங்க. பெரியவங்களாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிடலாம். இதில் 40 வகையான நாட்டு மருந்து பொருட்கள் சேர்க்குறாங்கங்க. இதனுடைய பேரை ஒன்று ஒன்றும் தனியாக சொல்கிறதா இருந்தால் வீடியோ ரொம்ப லென்த்துக்கு போகும், அதனால் சொல்ல முடியல. சில நேம்களை மட்டும் சொல்கிறேன். சாலா மிசிறி, ரூம் விசிறி, 3 வகையான திப்பிலி, தாளிச்சப்பத்திரி, விதைகள்லையே 3 வகையான விதை, துத்தி விதை, ஸ்போக் விதை, இது போன்று இன்னும் நிறைய இருக்குங்க. இருநாகப்பூ, கல்நார், நிலச்சக்கரை கிழங்கு, காட்டு மாட்டுப்பால், இது போன்ற பல பொருட்களை கொண்டு இந்த செய்கிறாங்கங்க. இது பெரிய ப்ராசஸ். இந்த பொருட்களை நாட்டு மருந்து கடைகள்லேருந்து வாங்கி அதை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணுவாங்க, காய வைப்பாங்க. அதுக்கப்புறம் அதை பொடி பொடியாக நறுக்கி, இதுக்குன்னு தனியாக மிஷின் இருக்குங்க அரைக்கிறதுக்கு. அந்த மிஷினில் அரைச்சி நாட்டு சர்க்கரை, இன்னும் பாதாம் பிசின் எல்லாம் போட்டு கிண்டுவாங்க. நல்லெண்ணெய், பசு நெய் எல்லாம் சேர்ப்பாங்கங்க. பாதாம், வால்நட் எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி இதில் மிக்ஸ் பண்ணி கிண்டுவாங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதை வாங்கி கொடுங்க. உடல் மெலிஞ்ச குழந்தையாக இருந்தாலும் இது சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக சதை பிடிக்குங்க. ஏன்னா இது வந்து இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும், உடல் வலிமையை கொடுக்குங்க. இது 1 kg 900 ருபீஸ்ன்னு விற்கிறாங்க. நாம் ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இப்படின்னு கொடுக்குறோம். ஆனால் இது முழுக்க முழுக்க நாட்டு மருந்து பொருட்களால் ஆனது. ஒவ்வொரு நாட்டு மருந்து பொருட்களுக்கும் பல வகையான நன்மைகள் இருக்குங்க. அதனால் இதை நீங்கள் வாங்கி கொடுக்க விரும்புனீங்கன்னா 1 kg 900 rupees. வேணும்னு கேட்டிங்கன்னா நான் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு மொபைல் நம்பர் சென்ட் பண்ணுறேன். அவங்கள்ட்ட நீங்கள் பேசிக்கோங்க. நம்ம உடம்பில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் வலிமையை கொடுக்குதுங்க. அது இல்லாமல் நம்ம உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் இது வலிமையை கொடுக்குது. அதனால் இது போன்ற உணவுகளை அடிக்கடி சேர்த்து கொள்ளுங்கள். இது பயனுள்ள தகவலாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.